இயேசு கிறிஸ்துவுக்குள் எனக்கு மிகவும் பிரியமான அன்பு சகோதரங்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை சந்திப்பதில் சந்தோஷப்படுகிறேன். நான் நிற்கிற இடம் மடு திருத்தலத்தில் இருந்து உங்களை சந்திப்பதில் சந்தோஷப்படுகிறேன். ஒரு விசேஷ செய்தியை உங்களோடு பேசலாம் என்று எண்ணுகிறேன். பிரியமான சகோதரங்களே, இந்த 2024வது வருடம் விசேஷ விதமாக பெந்தகோஸ்தே பண்டிகையை கொண்டாட இருக்கிறோம். இந்த பெந்தகோஸ்தே பண்டிகை உங்களுக்கும் எனக்கும் ஒரு பெரும் ஆசீர்வாதமான பண்டிகை. இந்த திருத்தலமானது நம்முடைய வாழ்க்கையிலே மறக்க முடியாத ஒரு திருத்தலம். நம்முடைய முற்பிதாக்கள், பிதாக்களின் பிதாக்கள் இந்த இடத்திலே வந்து ஜெபித்து போயிருக்கிறார்கள். அதைவிட விசேஷமானது நமக்கு வந்திருக்கிற பெந்தகோஸ்தே பண்டிகை. எனக்கு அருமையானவர்களே, இந்த பெந்தகோஸ்தே பண்டிகையிலே உங்களையும் ஆண்டவர் நிரப்ப போகிறார், சாட்சிகளாய் மாற்றப் போகிறார். அவருடைய பரிசுத்தாவியை உங்களுக்கு தரப்போகிறார். வருகிற 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமையிலிருந்து 19ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் அந்த மகா பெரும் பண்டிகை நடக்கப் போகிறது. ஆவே மரியா ஜெபகோபுரம் உங்களுடைய ஜெபகோபுரம். பெட்ரிக்குலோவிலே மாலை 3:30 மணியிலிருந்து 6 மணி வரைக்கும் ஒவ்வொரு நாளும் ஆவியானவருடைய உன்னதமான அபிஷேகத்தை பெறப்போகிறோம். எனக்கு அருமையானவர்களே, விசேஷமாய் ஞாயிற்றுக்கிழமை ஆண்டவருடைய பிரசன்னத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளப் போகிறீர்கள். 19ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை 2 மணியிலிருந்து 6 மணி வரைக்கும் அக்கினி அபிஷேகத்திற்காய் ஜெபிக்கப் போகிறோம். விசுவாசம் உள்ளவர்கள் பிணியாளர்களை சுகமாக்கப் போகிறோம். பரிசுத்தாவியை பெற்று உலகின் கடையெல்லை வரை சென்று சுவிசேஷத்தை அறிவிக்கப் போகிறோம். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், உங்களுடைய வீடுகளிலே மிகவும் பிடித்தமாக நீங்கள் ஜெபம் பண்ண செல்லுகிற திருத்தலங்களிலே ஒன்று மடு திருத்தலம். இந்த மடு திருத்தலத்தில் இருந்து நான் உங்களுக்காக ஜெபிக்க போகிறேன். மடு திருத்தலத்தில் இருந்து உங்களை அழைக்கிறேன். ஆவே மரியா ஜெப கோபுரத்துக்குள்ளே நீங்கள் வரப்போகிறீர்கள். பரிசுத்தாவியை பெறப்போகிறீர்கள். பயந்து நடுங்கிக் கொண்டிருந்த சீஷர்கள் பரிசுத்தாவியை பெற்றுக்கொண்டார்கள். தேவனுடைய வல்லமை அவர்கள் மேல் ஊற்றப்பட்டது. அதே வல்லமை உங்களுக்குள்ளே இறங்கப் போகிறது. நீதித்தலைவர்கள் புத்தகம் முழுவதையும் படித்து பாருங்கள். பரிசுத்தாவியானவர் ஒவ்வொரு நீதி தலைவர்களை நிரப்பினார். அவ்விதமாய் உங்களை நிரப்பப் போகிறார், என்னை நிரப்பப் போகிறார். இயேசு யோர்தான் கரையில இறங்கின பொழுது பரிசுத்தாவியானவர் இறங்கி வந்தார். அதே ஆவியானவர் உங்கள் மீதும் இறங்கி வருவார். உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிக்கப் போகிறார். அந்த பிரசன்னத்தை நீங்கள் நானும் பெற்றுக்கொள்ளப் போகிறோம். எனக்கு அருமையானவர்களே, இந்த மாலை வேளையில தேவ பிரசன்னத்திற்காய் உங்களை அழைக்கிறேன். 19ஆம் தேதி பெந்தகோஸ்தே பெருவிழா, 10ஆம் தேதி ஆயத்த பெருவிழா. ஒவ்வொரு நாளும் நீங்கள் கலந்து கொள்ள வாருங்கள். இப்பொழுதே ஆயத்தப்படுத்துங்கள், ஆயத்தப்படுங்கள். பரிசுத்தாவியினாலே நிரம்புங்கள். பரிசுத்தாவியன் உங்களை பலப்படுத்துவார். ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற அருமையான ஆண்டவரே, இந்த அருமையான மாலை வேளையில் இந்த தளத்தில் நின்று கொண்டு ஜெபிக்கிறேன். இந்த பரிசுத்தமான புண்ணிய பூமியில இருந்து இந்த ஆண்டு பெந்தகொஸ்தே பெருவிழாவை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய மகிமை பிள்ளைகள் மேலே இறங்கி அதிசயமாய் பயன்படுத்த, பாவத்திலிருந்து, நோயிலிருந்து, பிணிகளிலிருந்து விடுதலையாக ஆண்டவர் எங்களை பயன்படுத்தும் மகா பெரிதுமான வெளிச்சத்தின் நாளாயிருக்க இயேசுவின் நாமத்தில் இந்த ஆராதனைகளுக்கு ஜனங்கள் ஆயத்தப்பட, ஜனங்கள் ஆராதனைகளுக்கு வர கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். ஒவ்வொருவரை அழைத்து வாரும், அதிசயம் செய்யும் நல்ல இரட்சகரே, ஆமேன். ஹல்லேலூயா. God bless you. சந்திக்கலாம் ஜெப கோபுரத்திலே. அக்கினியிலே நிரம்பி பற்றி எறிவோம். ஆமேன். God bless you.